நான் வந்து Group 2A எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன். Group 2A எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கேன்.
எங்க ஊரு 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 எங்க ஊரு?
நான் வந்து commercial tax department Madurai division எடுத்திருக்கேன். எனக்கு வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு 7 டேஸில் நான் போய் ஜாயின் பண்ணிடுவேன். என்னோட overall rank commercial tax department sir.
என்ன போஸ்ட்? என்ன post? Commercial tax Dindigul. நல்லா கேட்கணும், அதுக்காகவே கொஞ்சம் சத்தமா பேசு, சவுண்டு கம்மியா இருக்கு.
Okay sir.
Commercial tax Dindigul, super.
என்னோட ஓவரால் ரேங்க் வந்து 164. அதுக்கு நம்ம சார் தான் கொஞ்சம் நம்ம லெசன் எடுத்தது ஸ்ட்ராங்கான பேஸ் வச்சது தான் காரணம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து என்னை சப்போர்ட் பண்ண என்னோட பேரண்ட்ஸ்க்கு, அப்புறம் என்னை மோட்டிவேட் பண்ண என்னோட சித்தி சித்தப்பா, அப்புறம் என்னோட பிரதர்ஸ் சிஸ்டர், என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருமே வந்து டிஎன்பிஎஸ்சி தான் வாழ்க்கை. ஏன்னா வெளியேருந்து பார்க்கறது வேணால் அது வெறும் பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் தான் இருக்கும். பட் நம்மளுக்குலாம் அதான் வாழ்க்கையே. இப்போ ரீசெண்டாக நாளைக்கெல்லாம் Group 4 பசங்களாமே நிறைய பேர் போகிறீங்க கவுன்சிலிங்க்கு. அவங்களுக்கெல்லாம் என்னோடய வாழ்த்துக்கள். நான் வந்து ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, நம்ம ஸ்டேஜில் நான் என்ன ஸ்டேஜில்னா கூட லைட்டாக கால் டான்ஸ் ஆடும். பட் இவ்வளோ பெரிய ஸ்டேஜாக கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் வந்து 2016 ஜூலையில் ஜாயின் பண்ணேன். அப்புறம் 2017 அந்த ஆகஸ்ட்டில் இந்த Group 2 exam நான் பாஸ் பண்ணியிருக்கேன். நடுவில் வந்து அந்த Group 1 அப்படிங்கிறது தான் என்னோட டேர்னிங் பாயிண்ட்டு. அந்த டேர்ம் லோன்ஸில் வந்து என்னென்னா என்னோட கூட இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ப்ரீலிமினரி பாஸ் பண்ணிட்டாங்க. எல்லாம் மோர் தென் 140 எடுத்துட்டாங்க. பட் நான் எடுத்தது வெறும் 108 தான். அப்போ ஒரு ரொம்ப அப்போ வந்து கொஞ்சம் இன்னும் நம்மளுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணும் அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்புறமேல் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க் தான் பண்ணேன். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், கிளாஸில் உட்காந்து நல்லா கவனிங்க, கவனிச்சு அப்படியே மண்டையில் ஏற்றிடுங்க. அந்த இடத்துலயே சார் சொல்கிறப்ப அங்கங்கேயே படிச்சுட்டு வந்துருங்க. ரூமுக்கு போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் மறந்துடுங்க. அந்த இடத்துல நீங்கள் படிக்கணும், அந்த இடத்துலயே மண்டையில் ஏற்றணும். அப்புறம் வந்து கொஷின் ஹவர்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த ஸ்டடி ஹவர்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமேல வந்து ஸ்டடி ஹவர்ஸ் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் திரும்ப என்னென்னா வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது இருக்குது. அப்புறமேல அந்த
உங்க பேர் திருப்பி சொல்லுங்க, நல்ல மனசுல பதிகிறாம.
என்ன சார், Sivakumar, Jayankondam,
உங்க பேர்? Sivakumar, Jayankondam, commercial tax Dindigul.
Dindigul sir.
சரியா?
Dindigul.
Age, உங்க age?
24 sir.
24. Degree?
BE mechanical engineering.
BE mechanical. எங்க படிச்சீங்க?
College Sri Sairam Institute of Technology. Sairam Institute of Technology. Institute of Technology.
Sairam institute of technology எங்க இருக்கு அது?
சென்னையில் ஸ்ரீ சாய்ராமா.
சென்னை. ஏன் பிரைவேட் ஜாப்லாம் போகலையா?
போல சார், போல சார்.
மைக்கில் மைக்கில்.
ப்ரைவேட் ஜாப் ஆக்சுவலாக நான் போனேன். ஆக்சுவலாக ஒரு சூப்பர்வைசர் என்னை திட்டிட்டாங்க, அதனால வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே போவே இல்லை. அப்புறம் நான் ஜாயின் பண்ணதுனால இங்கே வந்துட்டேன். அப்புறம்
நானும் தானே திட்டிருப்பேன்.
ஆக்சுவலாக நீங்கள் திட்டினீங்க, அது என்னோட அது எதுக்கு எனக்கு அவ்வளோ தெரிஞ்சுக்கல சார். அப்போ எனக்கு வந்து ஒரு சின்ன வயசுல ஒரு ஆம்பிஷன் இது எனக்கு இதை போகணும் அப்படின்ட்டு, அதனால வந்து இந்த மாதிரி.
நம்ம திட்டினாலும் உங்க வளர்ச்சிக்கு அப்படிதானே?
நான் ஆக்சுவலாக என்ஆர் கிளாஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நான் இந்த இடத்துல மூணு விஷயத்தை மூணு இது ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து என்னன்னா நம்ம என்ஆர் இன்ஸ்டியூட் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அப்புறம் ரெண்டாவது வந்து கேவிஆர் ஹாஸ்டல் ஒன்று இருக்கும், அங்கே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த கேவிஆர் ஹாஸ்டல் அப்படிங்கிறது என்ன இன்னொரு வீடு மாதிரி தான். நான் இங்கே இருந்தால் பூவேந்திர அண்ணாக்கு டேங்க் பண்ணிக்கிறேன், அவங்க ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் கனகராஜ் அண்ணா இருக்காங்க, அவங்களுக்கும் நான் டேங்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று மூணாவது ஒன்று மிஸ் பண்ணுறது ரொம்ப என்னன்னா நம்ம ஹாஸ்டலில் போகிற குஸ்கா வந்தது. ஆக்சுவலாக எல்லாருமே இதை சொல்லிடுவாங்க, பாராட்டிலாக்கு பாராட்டிலாக்கு எல்லாருமே இதை சொல்லுவாங்க. பட் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நம்ம மாஸ்டர் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் அந்த குஸ்கா செய்யறதுக்குன்னே பிரிவு எடுத்து வந்த பெரிய சைஸ் தெய்வம் அது. அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
நம்ம மாஸ்டரம் பாராட்டும் ஒரே தெய்வம் இவர்தான். நல்லா கேக்குறிய, சூப்பரா. நானுமே அந்த குஸ்கா விரும்பி தான் சாப்பிடுவேன்.
அப்புறமேல அவ்வளோதான் சார். மற்றபடி ஆனால் ஹார்ட் ஒர்க் நல்லா பண்ணுங்க. நான் வந்து சர்டிஃபிகேட் எஜுகேஷன் போயிட்டு வந்தேன். அப்போதைக்கு அங்கே வந்து என்ன வச்சுக்கோங்களேன், என்ன சொல்கிறது, நிறைய பேர் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடிஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் கை குழந்தை வச்சுருந்தவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த குரூப் 4 பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க குரூப் 2 ஏக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு. பட் ஏதாச்சும் ஒரு ஷூரிட்டி இல்லாதவங்களாம் நிறைய பேர் வராங்க. நம்மளுக்கு எல்லாமே முடியும், நம்மளாலையும் பாஸ் பண்ண முடியும், எல்லாமே நல்லா பாஸ் பண்ணி படிக்கலாம். செகண்ட் வந்து நான் கவுன்சிலிங் போகிறப்ப ஒன்று நல்லா கெயின் பண்ணேன். அது என்னன்னா வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு லெவலில் அதிக பேர் பாஸ் பண்ணுறது பசங்க தான் பாஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஏன்னா நான் இதை வந்து நான் வந்து ஒரு அத்தாட்சியோட தான் சொல்கிறேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் வந்து ஒரு குரூப் டிஏ பாஸ் பண்ண பசங்க எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கும். அது மோர் தென் அந்த ஜென்ரல் கம்யூனிட்டிலேருந்து அந்த எல்லா கம்யூனிட்டியில் இருக்க ஜென்ரல் சீட் ஃபில் ஆகுற வரைக்குமே அங்கே பசங்களோட டாமினேஷன் இருந்தது. நான் போன அன்னைக்கு கூட 83 பசங்க வந்திருந்தாங்க, 17 பொண்ணுங்க தான் வந்திருந்தாங்க 100 பேத்துல. ஏன்னா நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அந்த 30% ரிசர்வேஷனை பார்த்து கொஞ்சம் பயப்படுறீங்க எல்லாருமே. அதை அப்படியே தூக்கி போட்டுருங்க, அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. நம்மளுக்கு வந்து அங்கே அப்படி அதை நினச்சிருந்தா அங்கே வந்து அத்தனை பசங்க 83 பசங்க வந்திருக்கவே மாட்டாங்க, எல்லாம் பொண்ணுங்களா தான் இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய பேர் தூக்கி போட்டு எல்லாருமே முன்னாடி வராங்க. நீங்களும் எல்லாருமே அந்த மாதிரி வந்துடலாம். அந்த 30% ரிசர்வேஷனை கன்சிடர் பண்ணாதீங்க. பட் ஆனால் நம்ம இன்ஸ்டியூட்ல என்னன்னா, நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து பொண்ணுங்க நிறைய பேர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதான் ஒரு இது. ஆனால் ஏன்னா அந்த ரேஷியோ அதிகமாக இருக்குது, இங்கே பொண்ணுங்க ரேஷியோ அதிகமாக இருக்குது. அதனால 1:3 அப்படிங்கிற ரேஷியோட தான் நிறைய பேர் பாஸ் பண்ணுறாங்க மோஸ்ட்லி. பட் ஆனால் நல்லா இருக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா வந்து அந்த இந்த இது பிடிச்சிட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது என்ஆர் லைஃப் அப்படிங்கிறது. இங்கே கிளாஸ் கிளாஸில் கவனிக்கிறது, அப்புறம் திரும்பி கிளாஸ்க்கு வந்து என் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லா எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஆன்சர் கற்றுவாங்க. பட் ஆனால் நான் ஆன்சர் கத்தி சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி இருமல் வந்துட்டே இருக்கும் ஒரு தடவை கத்துனா. பட் ஆனால் மனசுக்குள்ளேயே நல்லா மைண்டில் கான்சன்ட்ரேஷன் நல்லா ஏற்றிப்பேன். அந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. நீங்கள் கிளாஸில் நடத்துறதை அந்த இடத்துல உட்காந்து படிச்சிருங்க.
அந்த இடத்துல உட்காந்து படிக்கிறது அங்கேயே. அதனால தான் வந்து நீங்கள் போய் வீட்டிலேயே படிச்சிங்கன்னா 3 மணி வரைக்கும் 4 மணி வரைக்கும் படிச்சுட்டு இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக தலைவலி தான் உண்டு பண்ணும். அங்கே நடத்துறத அங்கேயே படிச்சுட்டு போயிட்டு நைட்டு 12 மணிக்கெலாம் நீங்கள் ஈஸியாக படுத்துடலாம். அங்கேயே படிச்சிட்டிங்கன்னா 12 மணிக்கெலாம் படுத்துடலாம். திரும்பி மறுபடியும் காலையில் 7 மணிக்கு எந்திரிக்கலாம். நான்லாம் காலைல 7 மணிக்கு 6:45க்கு கரெக்டாக எந்திரிப்பேன். நான் ஏஞ்சி ஒரு 1.5 மணி நேரம் படிப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸ்க்கு வந்து டெஸ்ட் எழுதிடுவேன். டெஸ்டாஸ் ரொம்ப யூஸ் பண்ணிக்கோங்க நல்லாவே. நான் ஆக்சுவலாக டெஸ்ட்லாம் எழுதுறப்ப நிறையா தப்பு வரும். அந்தந்த மிஸ்டேக்கை அப்பப்போ நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. அப்புறமேல வந்து இப்போதைக்கு நீங்கள் வந்து இப்போ நான் வந்து படித்தது பாஸ் பண்ணது இப்போ நான் வேலைக்கு போக போகிறது எல்லாமேங்கிறது ஒரு ரெண்டாவது பட்சம் தான். அதுக்கு முன்னாடி அப்படின்னா எங்கள் அப்பா அம்மா கொடுத்த வாய்ப்பை நான் கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், எத்தனையோ பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுக்கும் இந்த கேட் எக்ஸாமினேஷன் படிக்கிறதுக்கும் அவங்களுக்கு திறமை நிறையாவே இருக்குது. பட் ஆனால் வந்து அவங்களுக்கு ஆனால் அவங்க ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அவங்களோட தம்பியோ தங்கச்சியோ படிக்கலாம், இல்லை தங்கச்சிக்கு மேரேஜ் இருக்கலாம். பட் ஆனால் அவங்களால அந்த வாய்ப்பு அவங்களுக்கு ஆனால் கிடைக்கிறது இல்லை. இந்த வாய்ப்பு இங்கே இருக்கும் எல்லாத்துக்குமே கிடைச்சிருக்கு. எல்லாரோட அப்பா அம்மாவும் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் அதை பயனுள்ளதாக எடுத்துக்கிட்டேன். பயனுள்ளதாக எடுத்துகிட்டு இப்போ ஒரு ஜாப்ல இருக்கேன். பட் நீங்களும் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து ரொம்ப நாள் கிடைக்காது, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் கிடைக்கும். அதுக்குள்ளே பாஸ் பண்ணி என்ன மாதிரி நீங்களும் இங்கே வந்து பேசணும் தான் என்னோட விருப்பம். ஏன்னா எல்லாருக்கும் நன்றி. Thank you for all.
எல்லாமே ரொம்ப தெளிவாக பேசிடுறாங்க. நம்ம ஒன்றும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க. அவர் கண்ணதாசனோட வனவாசம் புத்தகத்தை பரிசா தராரு. கண்ணதாசனோட சுயசரிதை, கண்ணதாசனோட சுயசரிதை வனவாசம். ஐயா எப்படி ஃபீல் பண்றீங்க?
வேலை கிடைச்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி தான். அது இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. எங்கள் காலம் மாரி கிடையாது. எவ்வளோதான் அறிவாளியாக இருந்தாலும் போட்டிகள் அதிகம், காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்கலைன்னா அவ்வளோதான், டெட் பாடி. படிக்காதவன் டெட் பாடி ஆயிடுறான், அனாதையும் ஆயிடுறான். வேலை கிடைக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும். அதுமாரி இப்போ ரொம்ப திறமையாக இருங்க. அதுமாரி என் பெரிய பையன் இந்த என்ஆரில் வந்து சேர்ந்துக்கோன்னு சொன்னேன், அவன் வந்து மிஸ் பண்ணிட்டான். இப்போ வந்து அவன் வெளியில் இருக்கான். இருந்தாலும் வந்து குறுகிய காலத்தில் படித்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து ஜெயங்கொண்டோன்னு சொல்கிறத விட சார் ஊருன்னு தான் நாங்கள் சொல்லிக்கணும். ஜெயங்கொண்டங்கிறது வந்து அந்த அளவுக்கு இப்போ வந்து தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில் ஃபேமஸ் ஆகிய போது, இன்னும் கொஞ்ச நாளில் உலக அளவில் வரப்போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா டெக்னாலஜி படி இங்கிலீஷ் நாலேஜு சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ நீங்கள் படிக்கிறத இப்போ அங்கே சின்ன பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் உடையார்பாளையம் ஸ்கூலில், சோழங்குறிச்சி
நம்ம ஸ்கூல்ல படிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இப்பவே நல்லா கைதட்டினா கைதட்டுங்க.
சோழங்குறிச்சியில் இங்கிலீஷ் மீடியம். இப்போ நீங்கள் படிக்கிறத சார் வந்து அங்கே படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க பிள்ளைங்களுக்கு. அப்படிங்கும்போது வருங்காலத்தில் உலகத்திலேயே இல்லை, இங்கிலீஷ் நாலேஜ் அதிகமாக வந்து தேவைப்படுது, எங்கேயுமே தேவைப்படுது. அதை நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டிலேயே வேலை செய்யணும்னு சொல்கிறத சாராட்டுக்கு இன்னொரு சாருக்கு வந்து இன்னொரு பாராட்டு. ஏன்னா தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், வெளிநாடு போகக்கூடாது. தம்பியாக வெளிநாட்டுக்கு அனுப்பலாம், வேணான்ட்டேன். அவன் இங்கேயே இருக்கணும், நம்ம கூடயே இருக்கணும், நம்ம கூடயே வேலை செய்யணும், நம்ம கூடயே படிக்கணும். அப்படிங்கிறதுனால தான் அவனை இங்கேயே படிக்க வச்சேன், சார்கிட்ட அனுப்பிச்சி விட்டது. சாரும் ஒரு கரையேற்றி இன்னைக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நன்றி சார்.
ஜெயங்கொண்டத்தில் எங்கே சார்? ஜெயங்கொண்டத்தில் எங்கே?
ஜெயங்கொண்டத்தில் வந்து சார் நான் வந்து மேட்டுத்தெரு, அண்ணா சிலைக்கு பக்கத்தில் மேட்டுத்தெரு சார்.
அண்ணா சிலைக்கு பக்கத்தில் மேட்டுத்தெரு,
மேட்டுத்தெரு எஸ்பி டிஜிட்டலுக்கு எய்த்த வீடு சார்.
எஸ்பி டிஜிட்டலுக்கு ஏற்ற வீடு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சார்?
எய்த்த வீடு சார். நான் வந்து agriculture department sir. Sir department தான், ஆனால் நான் டிப்ளமா அக்ரியாக படித்தேன் சார் அந்த காலத்தில்.
ம்
இப்போ வந்து 53 வயசாகுது, இன்னும் 4 வருஷம் சர்வீஸ் இருக்குது, 3 வருஷம் ஜெயங்கொண்டத்துலேயே தான் வேலை பார்க்குறேன் சார்.
ம் எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு 2 பையன் சார். பெரியவன் வந்து இப்போ மெட்ராஸில் இருக்கான் சார், பிஇ முடிச்சுட்டு. அவன் வந்து ட்ரிபிள் இ எடுத்திருந்தாப்பிள்ளைங்க சார்.
எப்படி ஃபர்ஸ்ட் எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் காட்டும் போது என்ன நினைச்சீங்க?
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து அவங்க அம்மா தான் சார் ஃபஸ்ட்டு வாங்கி எனக்கு ஃபோனில் சொன்னாங்க.
ஆ, சந்தோஷப்பட்டீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார்.
என்ன சொல்கிறதுனே தெரில சார். பையன் நல்லா படிச்சிருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். எல்லா பிள்ளைங்கெல்லாம்.
ஹலோ, உங்கள் பேருமா?
என் பேர் குமுதவல்லிங்க சார். குமுதவல்லி. ம், ஆமாம் சார்.
குமுதவல்லி. குமுதவல்லி பேர் தான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ம்.
குரூப்பில் தான்.
நான் படிக்கலைங்க சார், 5வது தான் சார் படித்தேன்.
ஹலோ ஹலோ, நீங்கள் அஞ்சாவது தான் படிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஆ,
ஆமாம் சார்.
எப்படி பையன் வேலை வாங்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துங்க சார்.
ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துங்க. ஆ சரிங்க.
பொண்ணுங்கன்னெல்லாம் பார்த்தாச்சா?
என்னங்க சார்?
பொண்ணுலாம் பார்த்தாச்சாண்ணா?
அண்ணன் இருக்காங்க சார்.
இல்லைம்மா, ஓ இவருக்கு அண்ணன் இருக்காரா?
ஆ ஆ ஆமாம் சார்.
ஸோ அவரை செட்டில் பண்ணிட்டு தான் அவர் கல்யாணம் பண்ணோம், இல்லாட்டி நேரம் பண்ணியிருப்பீங்க.
ஆ ஆமாம் சார். ஆ நன்றிங்க சார்.
வெரி குட். தொடர்ந்து படிக்க வைங்க, சின்ன வயசு தான், இன்னும் நிறைய உயரங்களை வந்து அவர் எட்டுவார்.
ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
இன்னும் நிறைய குரூப் ஒன்லாம் இருக்குது, படிச்சுட்டு இருக்காரு.
ஆ இன்னும் படிச்சுக்கிட்டு தான் சார் சொல்கிறேன்.
ஸோ அதுக்குரிய நாலேஜும் இருக்குது, அதுக்கு உரிய சப்போர்ட் நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
ஸோ தொடர்ந்து படிக்க வச்சிங்கன்னா ஈஸியாக குரூப் 1 பாஸ் பண்ணுவார்.
சரிங்க சார்.
அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ஆ ஆ சரிங்க சார்.
சரியா? பரவாயில்ல. நம்ம ஜெயங்கொண்டத்தில் அண்ணா சிலையில் மேட்டுத்தெருலேருந்து வந்து படித்து இப்போ இன்றைக்கி குரூப் 2ல் கமர்ஷியல் டேக்ஸில் திண்டுக்கல்லில் போஸ்டிங் வாங்கியாச்சு.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அவர் நல்லா மேலே வருவார்.
சரிங்க சார்.
சரியா சார்?
ஆ
அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை நல்லா பார்த்துங்க. கஜா புயலுக்கு டியூட்டி போட்டிருக்காங்களா உங்களுக்கு?
இங்கே வந்து போடலைங்க சார். நம்ம அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் அளவு போடலைங்க சார். ஆமாம் சார், ஆமாம் சார்.
வாரதா வந்தப்போ போனாங்க.
அரியலூர் டிஸ்ட்ரிக்டை பொறுத்த அளவில் போடலிங்க, மற்றபடி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் போட்டிருக்காங்க.
ஸோ இங்கே புயல் இல்லாதனால போடலை.
வாங்க மாட்டேன். இதை கூட நான் ஒரு மெமோட்டோமாக தான் வச்சுருப்பேன். எங்கள் வீட்டில் என் கூட என் பர்ஸ்லேயே வச்சுருப்பேன்.
ஐயா எதை சொல்ல வந்தீங்க?
அதாவது வந்து நீங்களும் இப்போ தம்பி சிவகுமார் மாரி நீங்களும் வந்து வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு வரணும், அதுதான் என்னங்களோட விருப்பம்.
நான் இல்லை, இந்த எல்லா வெற்றியாளர்கள் மாதிரி நீங்களும் எல்லாருமே கண்டிப்பாக இந்த போஸ்டிங் வாங்க.
ஏன்னா ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடைஞ்சு நம்ம என்ஆர் நிறுவனம் இன்றைக்கு உலக அளவில் ஃபேமஸ் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலை வந்து ஒரு தராசு தட்டில் பதவிங்கிற ஒரு வேலை, அரசு வேலையை வச்சு 50 லட்சத்தை வச்சா கூட கொடுக்க மாட்டான், கிடைக்காது, கொடுக்க யாராலையும் முடியாது.
நல்லா கவனிக்கணும் இந்த பாயிண்ட்டை.
50 லட்சம் ரூபாயை ஒரு தட்டில் வைங்க, ஒரு வேலையை வைங்க, கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ காலகட்டம் டிஎன்பிஎஸ்சி தான் சொல்கிற மாரி. அதுமாரி டிஎன்பிஎஸ்சியில் போய் வெளியே வந்தால் தான், உள்ளே வந்தால் தான் நம்ம கேட்டு வழியாக வரலாம். இல்லைன்னா நிச்சயமாக வரவே முடியாது. ஏன்னா இன்னும் வருங்காலம் இன்னும் மோசமாக தான் இருக்க போது. இப்போ பையனை சொல்கிற மாரி இளமையில் கல், அந்த ஒரு வார்த்தை சார் கூட அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த இளமை அந்த அந்த டைமிங்லேயே முடிச்சுக்கணும். அந்த டைமிங் 23லேருந்து 27க்குள்ளே வெளியே வந்துடணும். என்ஆர்லேருந்து நீங்கள் படித்து அந்த அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் ஏஜ் உள்ளவங்க, திறமையாக உள்ளவங்க, படிக்கிறவங்க அவங்களுடைய லைஃப் அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுமாரி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக படிங்க. சார் வந்து இதுக்கு முன்னால் பேசிய ஆசிரியர் சொன்னாங்க நல்ல ஆசிரியர்னு. நான் அதை விட வந்து தேசிய விருதே வழங்கலாம் சாருக்கு. அந்த அளவுக்கு வந்து இன்னும் வருங்காலத்தில் வந்து ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஏன்னா இளமையிலே வந்து இந்த இளமையிலே பிள்ளைங்களுக்கு நம்ம படிக்கிற படிப்பை சோழங்குறிச்சியில் சொல்லி கொடுக்குறாங்க.
நீங்க நம்ம ஊருங்கிறதுனால தானே என்ன இப்படி சொல்றீங்க?
இல்லைங்க சார், நம்ம ஊர் இருந்தாலும் நியாயம் எங்க இருக்கோ, தர்மம் எங்க இருக்கோ, நீதி எங்க இருக்கோ, உண்மை எங்க இருக்கோ, உழைப்பு எங்க இருக்கோ அங்கதான் நாங்க இருக்கணும். உழைப்பு இருக்கு, உழைப்பு சார்கிட்ட உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பை வந்து கொடுத்துருக்காரு பையனுக்கு. பையனுக்கு இன்னைக்கு சும்மா கொடுக்கல. 50 லட்சம் ரூபா கொடுத்தா கூட நீங்க கொடுக்கலாம், நான் கொடுக்கலாம். பதவியை கொடுக்க முடியுமா? வேலையை கொடுக்க முடியுமா? யார் தரா? என்ஆர் தராங்க. நான் எங்க ஊருக்காரவங்கன்னு பெருமை சொல்ல, நியாயத்தை சொல்றேன். நியாயம் எங்க இருந்தாலும் அங்கே தான் நம்ம இருக்கணும். பதவிக்காக இந்த 10 ரூபா எதுக்கு வாங்க சொல்கிறாங்க? லஞ்சம் வாங்கக்கூடாது. நான் இது வரைக்கும் பதவி வந்து 30 வருஷம் சர்வீஸு யாருக்கிட்டையும் நான் எதுவும் வாங்க மாட்டேன். எதுவும் வாங்கினதும் கிடையாது.
விவசாயிகளுக்காக சார் டிபார்ட்மெண்ட்டுன்னு எனக்கு தெரியும். எங்கள் ஊர்லேயே 2 IAS இருக்காங்க. இடங்கண்ணியில் ஒருத்தர் இருக்கார், ஏஎன் பேட்டையில் இருக்காங்க. இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன். பிஎஸ்சி அக்ரி படித்தவங்க தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தளவில் நிர்வாகத்திறமை அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன் பெருமை. ஏன்னா என் 30 வருஷம் சர்வீஸில் மந்திரிங்கள்ட்ட இருக்கிறது பூரா நம்ம பிஎஸ்சி அக்ரிங்க தான், பிஏவாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆட்சி கையில் வச்சுருக்காங்க, ஆட்சி நிர்வாகம். அதுமாரி இப்போ சார் வந்து பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களை தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே கொண்டு போய் நுழைக்கும் போது சார்லாம் வந்து தெய்வத்தை விட தெய்வம், சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம். கிடைச்ச வரைக்கும் ரொம்ப பாராட்டு, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். நல்லா நீங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிக்கோ காலில் விழுந்து.
Thank you sir.
ஏன்னா அப்போ தான் அது அவங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கோகிலா. நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் மரவனூர் வில்லேஜ். என்னோட ஓவரால் ரேங்க் வந்து 41. இந்த மாதிரி மார்க் வாங்குறதுக்கு ரொம்ப முக்கிய காரணம் ஏன்னா சார் தான் காரணம். ஏன்னா ஓவரால் 41 வருது ரொம்ப முக்கியமான விஷயம். எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதினாலும் ஃபஸ்ட் மார்க் வாங்குறது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி தான் இந்த மார்க்கு. அப்புறம் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா சாருக்கு தான் thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு நான் ஆகஸ்ட் 2017 ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து maths ma'am Latha ma'am class தான் ஃபஸ்ட்டு நான் அட்டன் பண்ண கிளாஸே. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நடத்திட்டு இருந்தாங்க. என்ன நடத்துகிறாங்கன்னு ஃபஸ்ட்டு வந்தப்போ ஒன்றுமே புரிய மாட்டேன்ருச்சு. இத்தனைக்கும் நான் ஒரு பிஎஸ்சி மேக்ஸ் படித்த பொண்ணு தான், எனக்கு அது எதுவுமே தெரியவே கிடையாது. ஃபஸ்ட்டு 2 டைம் ஃபுல்லாக மேக்ஸ் கிளாஸ் ஃபுல்லாக அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லாவே புரிஞ்சுதே. சார் கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு பேங்க்கு என்ன நடத்துகிறாருன்னு ஃபஸ்ட் நாள் ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு ஒரு நாள் ஃபுல்லாக சனிக்கிழமை வச்சு கிளாஸ் நடத்தினாரு, என்ன நடத்துகிறாருனே புரியல. அப்புறம் என் ஃப்ரெண்டு தான் சொல்லி கொடுத்தாரு. நான் சொல்ல வந்த 3 பாயிண்ட் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நைட்டு படிக்காதீங்க, காலையில் படிங்க. ஏன்னா காலைல வந்து நைட்டு 2 மணி நேரம் நீங்கள் படிக்கிறத காலையில் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர்லேயே முடிச்சிடலாம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஷார்ட்கட் நல்லா படிங்க, படித்தா மட்டும் போதும், நல்லா ரிவைஸ் பண்ண கற்றுக்கோங்க. எப்போதும் ரிவிஷன் கிளாஸ் தான் ரொம்ப முக்கியமே. லாஸ்ட் வந்து எக்ஸாம் குரூப் 4 எக்ஸாம் அப்போ சார் வந்து ரிவிஷன் கிளாஸ் கொடுத்தாரு. டெஸ்ட்லாம் வைப்பாங்க. அந்த டெஸ்ட்லேருந்தே கொஷின் பேப்பர் வரும். கொஷின் பேப்பரில் பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் எழுத போகிறதுக்கு அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணுறப்ப அந்த கொஷின் முன்னாடி வந்த கொஷின் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப ஷார்ட்கட் கூட தேவைப்படாது. ரிவிஷன் கிளாஸ் என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு எக்ஸாம்னா மொதல் நாள் கிளாஸ் எடுப்பார் இல்லையா, அந்த கிளாஸ்லேருந்து அவ்வளோ கொஷின் வரும். இந்த குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்லேயே அவ்வளோ கொஷின் வந்துச்சு. புது புக் எதுவுமே நான் படிக்கவே கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார் நடத்தினப்ப படித்தது தான். ஆனால் ரிவிஷன் கிளாஸ் அட்டன் பண்ணனால தான் அந்த எல்லா கொஷினுமே என்னால் அட்டன் பண்ண முடிஞ்சது.
தமிழில் வந்து 100க்கு நான் 94 கொஷின் அடித்தேன். அது எல்லாத்துக்கும் காரணம் சார் தான். வேற என்ன பேசுகிறதுனே தெரில. ஃபஸ்ட் டைம் மேடையில் வந்து பேசுகிறதுனால ரொம்ப பயமாக இருக்குது எனக்கு. Thanks.
அவ்வளோதானே? ஐயா பேசுவாங்க, நீங்கள் பேசுங்க. அந்த பக்கம் போடாது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் எஸ் தர்மலிங்கம். மரவனூர் கிராமம், அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் யூனியன் ஒரு யூனியன் இருக்குது. அந்த ஊரோட லாஸ்ட் எண்டு. நான் என் பொண்ணை வந்து பிஎஸ்சி அக்ரி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு அப்ளிகேஷன் போட்டோம். அதில் வந்து 6500வது ஆள். சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டோம்னா 1250வது ஆள். அப்புறம் பிஇக்கு அப்ளிகேஷன் போட்டோம். அது வந்து உடனே இன்டர்வியூ வந்தது. அப்புறம் நாங்கள் அதை கேன்சல் பண்ணிட்டு பிஎஸ்சி தான் மேத்ஸ் தான் படித்தது. தனலட்சுமி சீனிவாசன் காலேஜில் படித்தது. அப்புறம் உடனே இப்போ வந்து பிஎஸ்சி முடித்த உடனே கொண்டு வந்து இங்கே NRI அகாடமியில் சேர்த்துட்டோம். இப்போ லேப் அசிஸ்டண்ட்டாக போஸ்டிங் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து ஆர்டர் போடல. அந்த டிஎன்பிஎஸ்சி டைரக்டர்கிட்ட தான் ஆர்டர் வந்திருக்கு. அந்த டைரக்டர் இன்னும் போடலை. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் போடுவாங்கங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
லேப் அசிஸ்டன்ட் நல்லா கேட்டுடலாம். எந்த ஊருங்கய்யா சொன்னீங்க? எந்த ஊர் சொன்னீங்க?
எது அது திருமானூர் யூனியனில், அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் யூனியனில் லாஸ்ட் எண்டு மரவனூர்.
ஊர் என்ன சொன்னீங்க? ஊர் பேர் மரவனூர்.
ஆமாம்,
Very good. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து அந்த காலத்தில் old SLC.
Old SSLC.
Old SLC. ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறீங்க சார்?
இப்போ நான் வந்து கொஞ்ச நாள் விவசாயம் பண்ணியிருந்தேன். இப்போ நான் எதுவும் பண்ணுறதில்ல, வேறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
விவசாயத்தை விட்டுட்டீங்க, ஒன்றும் முடியல.
விவசாயத்தை விட்டுட்டேன், பண்ண முடியல. ஆமாம், பிள்ளை விடுற சூழ்நிலையில் கண்டிஷனுக்கு வந்தாச்சு.
விவசாயத்தை விடுற சூழ்நிலை தான்.
இப்போ பொண்ணு படிச்சுட்டு இருக்கு, பையனும் படிச்சுட்டு இருக்கிறான். எல்லோரையும் வேலைக்கு அனுப்பி விடணுங்கிற எண்ணத்தில் நாங்கள் விவசாயத்தை விற்று தான், நிலத்தை விற்று தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன்.
பொண்ணு பெரியவங்களா பையன் பெரியவங்களா?
உன் பையன் சின்ன பையன், பொண்ணு தான் பெருசு.
பொண்ணு பெரியவங்க.
ஆமாம், என் பொண்ணுக்கு இப்போ 21, 21 வயசு.
ஸோ ஏஜ் இப்போ பொண்ணுக்கு மைக்கில் 21 வயசுல இப்போ வேலைக்கு போயிட்டாங்க.
ஆமாம், வேலைக்கு போயிட்டாங்க.
சந்தோஷம் தானே அப்போ?
சந்தோஷமாக தான். ஆனால் வந்து நான் வந்து சார் பதிவாளர் ஆகணும், இல்லைன்னா மாநகராட்சியில் ஆணையர் ஆகணுங்க தான் என்னுடைய எய்மு.
வெரி குட், சூப்பராக வந்துடுவாங்க. மாநகராட்சி ஆணையரா கண்டிப்பாக வருவாங்க,
ஆணையர் ஆகணும். தொடர்ந்து வந்து இது படிக்கணும். இப்போ குரூப் 2 போய் எழுதியிருக்கு, இன்னும் அடுத்த எக்ஸாம் எழுதி அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு மாநகராட்சி ஆணையர் ஆகணும், இல்லைன்னா சார் பதிவாளர் ஆகணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. தொடர்ந்து உழைக்க சொல்லுங்க.
ஆமாம்.
அம்மா கொடுங்க, அம்மா கொடுங்க, நான் கேட்க பதில் சொல்லுவாங்க.
ஓ, எல்லாத்துக்கும் வணக்கம்மா. நல்லா படிங்கம்மா. நல்லா எங்கள் பாப்பா மாரி இருக்காதீங்க, நல்லா படித்து பெரிய ஆளாக வாங்க. தேங்க்ஸ்மா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொடுங்க. எங்கே ஓடுறீங்க? அப்படிலாம் ஓடிட முடியாது. அவங்கள்ட்ட கொடுங்க.
ஜெயலட்சுமிங்க. ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் அஞ்சாவது தான்மா படிச்சிருக்கேன்.
5வது தான் படிச்சிருக்கீங்க. எந்த ஊர்?
இப்போ மரவனூர் தான்.
அதே ஊரா?
இல்லை இல்லை, பேரையூருங்க நாங்கள்.
இல்லை, வேறு வேறு
பேரையூர்,
ம்,
அது வந்து ஆலத்தூர் யூனியனில்
ஆலத்தூர் யூனியனில் இருக்கு. இப்போ பொண்ணு வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே சந்தோஷப்பட்டீங்களா?
ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ? கிராமத்தில் கிராமம் கிராமம் தானே அது மரவனூர்.
ஆமாம், கிராமம் தான்.
சந்தோஷமா? ஊர்லலாம் சந்தோஷமா?
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 6 Ariyalur railway.
Very good. தொடர்ந்து அவங்கள படிக்க வைங்க, கண்டிப்பாக குரூப் 1 ஆஃபீஸர் ஆகிடுவாங்க. அவங்கள்ட்ட கொடுங்க. இப்போ நீங்கள் பேரண்ட்ஸுக்கு என்ன செய்ய நினைக்கிறீங்க?
புரியல சார்.
லேப் அசிஸ்டன்ட் போதுமா இவங்களுக்கு?
இல்லை சார், பத்தாது.
பத்தாது. இப்போ என்ன செய்யணும்?
குரூப் 1 எக்ஸாம் எழுதணும், கலெக்டர் ஆகணும்.
குரூப் 1 முடித்து கலெக்டர் ஆகி காமிச்சாதான் அவங்களுக்கு உண்மையிலே திருப்தி உண்டா இல்லையா? நல்ல கைத்தட்டலாமே, அவங்க உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க. அதுக்குரிய முயற்சியை தொடர்ந்து செய்யணும்.
சரிங்க சார்.
அதுக்குரிய முயற்சி தொடர்ந்து செஞ்சாதான் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரியா?
சரிங்க sir.
செய்யலாமா? பிஎஸ்சி மேக்ஸ் எங்கே படிச்சிருந்தீங்க?
Srinivasan college of arts and science, Perambalur.
Perambalur. Very good. Dhanalakshmi Srinivasan. Okay, very good, super. எப்படி கோச்சிங்லாம் எப்படி பயன்படுத்துறீங்க சொல்லுங்கள்.
ஷார்ட்கட் மட்டும்தான் சார் படிப்பேன். கரண்ட் ஈவெண்ட்லாம் படிக்கிறப்ப கொஸ்டின் வாசித்து ஆன்சர் வாசிக்கக்கூடாது. ஒன்லி ஷார்ட்கட் மட்டுமே படித்தா போதும். ஏன்னா கொஸ்டின் வாசித்து டைம் ரொம்ப சார் நேரம் ஆகும். ஷார்ட்கட் மட்டும் படித்தாவே ஞாபகம் வந்துடும் கண்டிப்பாக எக்ஸாமில்.
நம்ம வந்துடும். ஆ, அது மாதிரி பயன்படுத்துறீங்க. கிளாஸ்லாம் எப்படி பயன்படுத்துறீங்க?
கிளாஸில் வந்து நீங்கள் சொல்கிறத நல்லா கவனிச்சா போதும் சார்.
சொல்கிறத கவனிச்சாலே போதும். ஸோ தொடர்ந்து அது மாதிரி படிப்பீங்களா?
சரிங்க சார்.
கண்டிப்பாக படிச்சிடலாமா? Very good, super. நல்ல வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு. அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
இனிமேல் கையால் லஞ்சமே வாங்க மாட்டேன்.
Thank you, thank you, thank you. தொடர்ந்து படிக்க வைங்க சார், கண்டிப்பாக நல்லா அச்சீவ் பண்ணுவாங்க. சரியா? வாழ்த்துக்கள். சந்தோஷம், சந்தோஷம். தொடர்ந்து நல்லா படிங்க. அடுத்த ஸ்டூடெண்ட் நல்லா கைத்தட்டினா தானே அவங்களுக்கு ஒரு நல்ல.